நான் படித்த கதையில் ரொம்ப பிடிச்ச கதை, ஒரு கருத்துள்ள கதை. அதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். பூ தானாக மலர வேண்டும், மாலையும் மரியாதையும் தானாக கிடைக்க வேண்டும். இது உண்மையான வார்த்தை. ஒரு ராஜா இரவில் மாறுவேடத்தில் நகர்வலம் வந்தார். இரண்டு மெய்க்காப்பாளர்களும் கூடவே சென்றனர். திடீரென்று கடுமையான மழையும் காற்றும் அடித்தன. வானம் இருண்டு போனது. ராஜா காவலாளிகளை விட்டு வழி தவறி போய்விட்டார். எங்கே பார்த்தாலும் காரிருள். கொஞ்சம் தொலைவில் ஒரு சிறு குடிசை தெரிஞ்சது. அதிலேருந்து லேசான வெளிச்சமும் வந்து கொண்டிருந்தது. ராஜா வேகமாக அந்த குடிசையை நோக்கி நடந்தார். அந்த வீட்டுக்குள்ள கந்தல் ஆடை அணிந்த ஒரு மனிதனை தவிர வேறு யாருமே இல்லை. ராஜா உள்ளே நுழைந்ததும் அந்த கந்தல் ஆடை போட்டிருந்த மனிதர் எந்த சலனமும் இல்லாமல் அமர்ந்திருந்தார். மாறு வேடத்தில் இருந்த போதிலும் அவன் மரியாதை தராமல் அமர்ந்திருந்ததில் ராஜாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்தது. ஏன்பா உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ மரியாதையே இல்லாமல் ஒரு வணக்கம் கூட சொல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருக்கியே அப்படின்னு ராஜா சொன்னார். பதிலுக்கு அவன், நீ தான் என் வீட்டுக்குள்ளே அடக்கலமாக வந்து நுழைஞ்சிருக்க, உனக்கு எதுக்கு நான் வணக்கம் சொல்லணும் அப்படின்னு திரும்ப சொன்னார். ராஜாவால் இதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர் எப்பொழுதும் நகர்வலம் போகையில் ஒரு மூட்டை பொற்காசு கையோடு வச்சிருப்பார். அதை அவனிடம் பிரித்து காட்டி, பார்த்தாயா நான் எவ்வளவு பெரியவன் என்பதை, இப்போ எனக்கு வணக்கம் சொல்வாயா என்றார். அவனும் பதிலுக்கு, ஒரு ஏழை பக்கத்தில் இருந்தும் ஒரு மூட்டை பொற்காசு நீயே வச்சிருக்கியே, உனக்கு எதுக்கு வணக்கம் சொல்லணும் என்று சொன்னான். ராஜா கோபமாய் ஒரு காசை அதிலிருந்து எடுத்து அவனிடம் வீசி, இப்போ வணக்கம் சொல்வாயா அப்படின்னு கேட்டார். காசை தொடாமல் அவன் சொன்னான், ஒரு மூட்டை காசை வச்சுக்கிட்டு அற்பமாக ஒத்த காசு வீசுறிய, உனக்கா வணக்கம் சொல்லணும் என்று திரும்ப சொன்னான். அரசர் இன்னும் உக்கிரமானார். பாதி மூட்டையை அவன் அருகே பிரித்து கொட்டி விட்டு கேட்டார், என்கிட்ட இருந்ததில் சரி பாதியே கொடுத்துட்டேன், இப்போவாது வணக்கம் சொல்றியா, சொல்லுவியா அப்படின்னு கேட்டார்.
மெல்லிய புன்னகையுடன் அவன் திருப்பி சொன்னான், உன்கிட்ட இருக்கிற அளவுக்கு இப்போ என்கிட்டையும் இருக்கு, இப்போ நீயும் நானும் சமமாயிட்டோமே, சரிசமமாக இருக்கிற உன்னை எதுக்கு நான் மதிக்கணும் அப்படின்னு திரும்ப சொன்னான். ராஜாவுக்கு ஆத்திரம் கண்ணை மறைத்தது. மிச்சம் இருந்த மூட்டையை அவனிடத்தில் வீசிவிட்டார். இருந்த எல்லாத்தையுமே கொடுத்து விட்டேன், இப்போவாது வணக்கம் சொல் என்றார். அவன் சிரித்து கொண்டே சொன்னான், இப்போ உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, ஆனால் என்கிட்ட ஒரு மூட்டை தங்கம் இருக்குது, இப்போ நீ தான் எனக்கு வணக்கம் சொல்லணும் என்று சொன்னான். ராஜா வாயடைத்து போனார். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? எத்தனை தான் அள்ளி கொடுத்தாலும் மனித இதயம் திருப்திப்படுவதில்லை. நிரந்தரமான மரியாதை என்பது நம்ம பணத்தை கொடுத்து வாங்குற பொருள் இல்லை. உண்மையான அன்பை முதல்ல பிறருக்கு காட்டணும். அதுவே உனக்கு பல மடங்காக திரும்ப கிடைக்கும். அதனால் மற்றவர்களிடத்தில் அன்பு காண்பித்தால் உங்களுக்கு அது திரும்ப கிடைக்கும் என்பது இந்த கதையின் நீதி. ஓகே.